பத்து நிமிடத்தில் ரவா பொங்கல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப்பு பாசிப்பயிறு எடுத்து நல்லா கழுவிக்கலாம். நம்ம அதில் கொஞ்சம் அழுக்குங்கள்லாம் இருக்கும். நம்ம அதை ஒரு முறை கழுவி எடுத்துக்கினா நல்லாயிருக்கும். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். விசில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது கேஸ் பற்ற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் குக்கரை. அது கொஞ்ச நேரத்தில் விசில் வந்துடும். நம்ம கடாய் வச்சு ரவை ஒரு கப்பு வறுத்துக்கலாம். நம்ம அது கொஞ்சம் பொன்னிறம் வர மாதிரி நம்ம அதை வறுக்கணும். அது ரெண்டு தொழ தொழவிட்டு ஒரு ஒரு ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கின்னு அது கட்டி வராத நம்ம தொழவி விட்டுக்கலாம். அதை நல்லா தொழவி விட்டுக்கலாம். அங்கங்கே கட்டி ஆகிடும் நெய் ஊற்றுந்தோம். அதை நல்லா தொழவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு. நம்ம இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுவும் கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இப்போ மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவும் கூட முந்திரி பருப்பு ஒரு நாலு பல் போட்டுக்கலாம். இஞ்சி தட்டி வச்சுருக்குறோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம், போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது நல்லா கொஞ்சம் செவந்து வர மாதிரி தொழவி எடுத்துக்கின்னு நம்ம ர ரவை ஒரு கப்பு போட்டாலும் அதே கப்பில் மூணு கப்பு நம்ம நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் அதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதி வரட்டும். நம்ம அதோட அந்த பாசிப்பருப்பு வேக வச்சிடலாம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து கட்டி இல்லாத துழைக்கலாம். அதையும் நல்லா துழவிட்டோம். இப்போது கொதி வரும். உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ரவை வறுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டிட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். எப்படின்னா நம்ம கம்மியாக போட்டுக்கினே இருந்தோம்னா நல்லா கட்டி இல்லாத வந்துடும். நல்லா கிண்டிக்கினே இருங்க, ரொம்ப கெட்டி ஆக்கிடாதீங்க. அல்வா பதத்துக்கு வந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பதம் இருந்தால் போதும். அது பாருங்கள் எப்படி இருக்குது. இது சாம்பார் இல்லைன்னா கூட நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த பொங்கல் நல்லாயிருக்கும். இதை பசங்களுக்கு சுட சுட எடுத்துன்னு போய் கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
சாயங்காலம் டைமில் சீக்கிரமாக நம்ம செய்யணுன்னா இது போல் ரெசிபியை நம்ம செய்யலாம். வீடியோவை பற்றி யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.